50 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி வருவல். பீஸை பற்றி எலும்புலாம் இருக்குது.
கறி வெறும் ஆட்டுக்கறி தானே ஐயா?
ஆட்டுக்கறி தான். கொழுப்பு அப்படியே மிதக்குது பாருங்க. அப்படியே ஆட்டு இதயத்தோட பீஸ் போட்டிருக்காங்க. மஞ்சள் பீஸ் தான், பூ மாதிரி இருக்குங்க. அதோ ஒரு ஈரல் இருக்குது. நண்பர்களே, இன்னைக்கு எங்க வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல உட்காந்து கடுப்பா இருந்ததுங்க. நாய் நம்ம நம்ம இருந்துச்சு. சரி சூப்பு குடிச்சா நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. அப்படி இப்படி தேடி அலைஞ்சு ஒரு சூப்பு கடையை பிரமாதமான தமிழ்நாட்டில் எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியாத இந்த ஒரு சூப்பு கடையை கண்டுபிடிச்சு வந்திருக்காங்க. கடையோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, 50 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா ஆட்டுக்கறி வருவல், 30 ரூபாய்க்கு வந்துட்டு சூப்பு தராங்க. இது நான் 2-3 தடவை இந்த சைடு வழியா போகும்போது நான் குடிச்சிருக்கேன். சரி இன்னைக்கு வந்துட்டு போய் சாப்பிட்டுட்டு குடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். அது எவ்வளவு வைக்கிறாங்க நீங்களே பாருங்க, அப்பதான் உங்களுக்கே தெரியும். வாங்க உள்ள போவோம். கடை பார்த்தீங்கன்னா வந்துட்டு கூரை கடை தாங்க. பார்க்கறது வந்துட்டு வெளியில இருந்து பார்த்தீங்கன்னா கடை மாதிரியே தெரியாது. யதார்த்தமா நம்ம பார்த்துட்டு உள்ள வந்தாலும் தெரியும். இப்போ வாங்க உள்ள போவோம். தாத்தா ஐயா நல்லா இருக்கீங்களா?
ஐயா தான் ஓனர், சூப்பு கடை ஓனர்.
பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சூப்பு நல்லா எலும்பு எலும்பா போடுங்க, உடம்புக்கு நல்லா எலும்பு கொழுப்பு.
ஐயா ஐயா ஒரு சூப்பு ஒன்று போடுங்க. நம்ம எவ்வளோங்க ஐயா சூப்பு? 30 ரூபா. கறியை பாருங்க, கறி
இங்க பாருங்க பீஸை பார்த்தீங்களா, எலும்பு கறி எலும்பு தான் இருக்குது.
வெறும் ஆட்டுக்கறி தானே ஐயா?
நம்பி வரலாம், ஆட்டுக்கறி தான். அடுத்து வந்துட்டு ஃபுல்லா பாருங்க, அப்படியே ஆட்டுக்கறி தான் அது. நல்லா வாசனையா இருக்குதே.
பா
அருமையான கறியா போட்டிருக்காங்க ஐயா. சூப்பரு.
50 ரூபாங்களே. எவ்வளோ ஐயா இது?
50 ரூபா. தாத்தா வந்துட்டு கொஞ்சம் வாய்ஸ் வந்துட்டு ரகுவரன் மாதிரி தான் இருக்கும். 50 ரூபான்னு அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. இங்க பாருங்க, பாத்தீங்கன்னா நம்மளே ஜாரெல்லாம் எடுத்து போட்டு செட் பண்ணியாச்சு. இப்போ சூப்பை பாருங்க, இது கப்பு சைஸை பாருங்க.
கொழுப்பு
30 ரூபாய்க்கு கப்பு சைஸு. அப்பதான் தெரியும் உங்களுக்கு.
கறி கறி எவ்வளோ இருக்கு?
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்க இருங்க, கொழுப்பு எலும்பு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கறி பாருங்க. ஃப்ரையில் வந்துட்டு ஃபுல்லாகவே கறி தான், ஆட்டுக்கறி.
ஆட்டுக்கறி.
50 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி எங்கேயுமே தரமாட்டாங்க. எங்கள் ஊர்லேயே வந்துட்டு ஆட்டுக்கறி உண்டு. ஆனால் அதோட விலை பார்த்தீங்கன்னா 80 ரூபா 100 ரூபாய்க்கு விற்பாங்க. சின்னோண்டு ஒரு கப்பில் போட்டு தருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆட்டுக்கறி இவ்வளோ ரேட்டு எவ்வளோ கம்மியாக தராங்கன்னு எனக்கும் தெரியல. இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு இவ்வளோ கான் தராங்கன்னு. இப்போ சூப்பு லைட்டாக குடிப்போம் பாருங்க. அட எண்ணெய் மிதக்க மிதக்க இருக்குது, சரியான சூடாக இருக்குது, எப்படி தெரியல. வா, சரியான காரங்க. நல்லா சூப்பு பயங்கர சூப்புங்க. கொழுப்பு அப்படியே மிதக்குது பாருங்க. அப்படியே சூப்போட அந்த கொழுப்பையும் சேர்த்து ஆஹா அப்படியே கரையுதுங்க கொழுப்பு. அப்படியே சாப்பிடும்போது நல்லா சூப்பு அப்படியே காரம் சாரமாக இருக்குதுங்க. சூப்புக்கு ஆட்டு ஃப்ரை சாப்பிடுவோம். ஆஹா இங்கே இருங்க, ஈரல் போட்டிருக்காங்கங்க. நல்லா அருமையான ஈரல். இப்போ சாப்பிட்றோம் அதை. வாசனையும் நல்லா இருக்குங்க. வா சூப்பராக இருக்குங்க. அப்படியே லைட்டாக சூப்பு. அடுத்து இதயம் பாருங்க, ஆட்டு இதயத்தோட பீஸ் போட்டிருக்காங்க. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்க. இங்க இருங்க, இதயம் கொஞ்சம் லைட்டாக டைட்டாக தான் இருக்கும்.
நான் நம்பி நல்லா இருக்கியா? அடுத்து பாருங்க, ஏதோ ஒரு ஈரல் இருக்குது. ஈரல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கறி ஈரல் அது மாதிரி தான், எலும்பே இருக்காது. இதோ பாருங்க, அடுத்து பீஸை பாருங்க, இது எந்த அளவுக்கு வந்துருக்குன்னு பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. இங்க இருங்க, ஃப்ரெஷ்ஷான கறிங்க, பழைய கறி கிடையாது, அப்படியே புது கறி. அவ்வளோ ரெட்டிஷாக இருக்கு பாருங்க உள்ள, அப்படியே லைட்டாக சாந்தில் தொட்டு. ஏன்னா காரைக்கால் பார்டரு தரங்கம்பாடி, அதுலேருந்து 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தான் இருக்கும் காரைக்கால் பார்டரு. அங்கே வந்துட்டு இந்த சைடிஷ் வந்துட்டு அங்கே போயிட்டு வாங்கணும்னா ரேட் அதிகமாக இருக்கும். அழகாக சைடிஷ் இங்கே வந்துட்டு நல்லா 50 ரூபாய்க்கு நல்லா சூப்பராக ஒரு கிரேவி வாங்கிட்டு போய் அங்கே உட்காந்து நல்லா அருமையாக சாப்பிட்டு வருவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அதான் நிறைய ஓடிட்டு இருக்கும். உண்மையாக சொல்கிறேன், கறி செம்ம டேஸ்ட். இங்கே இருங்க, ஈரல் வந்துட்டு அதில் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க உள்ள. அப்படியே நல்லா லைட்டாக அப்படியே சூப்பில் லைட்டாக ஒரு தொட்டு தொட்டு எடுத்து பாருங்க. அந்த ஆட்டுலேயே வந்துட்டு ரொம்ப அருமையான பீஸ் நெஞ்செலும்பு பீஸ் தான். நெஞ்செலும்பு அப்படி என்ன நினைப்பீங்க, மாட்டுக்கறி ஈரல் கலந்து கலந்து கொடுத்துருவாங்கடா அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. ஆனால் அப்படி கிடையாது, இது உண்மையான ஆட்டுக்கறி. ஏன்னு பார்த்தீங்கன்னா எலும்போட சைஸ் பாருங்க, இது நெஞ்செலும்பு. அது மாட்டுக்கறிக்குன்னா பெருசாக இருக்கும் எலும்பு, இது சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா. இதுலேயே நமக்கு தெரிஞ்சுக்கலாம் இது வந்துட்டு ஆட்டுக்கறின்னு. ஆஹா, கறினா கறிங்க, அந்த மாதிரி கறிங்க. இங்க இருங்க, அருமையான கறிங்க. இங்க பாருங்க, பூ மாதிரி இருக்குங்க. பிடிச்சிட்டு கீழே உழுது லைட்டாக அமுக்குனாலே. ஆனால் ஒரு குறைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷல் டிஷ்ஷே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கொட்டை தான். ஆட்டுக்கொட்டை இல்லாத ஒரு இது வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் கறி இருக்குது, சூப் இருக்குது. அப்படி அருமையாக சாப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இருங்க, அருமையாக இருக்கும், உண்மையாக நல்லா இருக்குது. நான் கூட வந்துட்டு போன தடவை வந்தப்போ சூப்பு தான் குடிச்சிருந்தேன், கறி சாப்பிடல. இந்த தடவை கறியோட சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா எலும்பு கறி எல்லாமே கலந்து தான் வரும். இதில் இருக்க இந்த எலும்போட டேஸ்ட்டே இருக்கு பாருங்க, அதே நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். இங்கே கறி எலும்பும் கலந்து தான் இருக்கும். 50 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி வந்துட்டு யாருமே எங்கேயுமே தரமாட்டாங்க. எங்கே போனாலுமே ரேட் வந்துட்டு ஹெவியாக இருக்கும் ஆட்டுக்கறி கிரேவி.
இந்த அளவுக்கு குவான்டிட்டி இருக்காது, இந்த அளவுக்கு குவான்டிட்டி இருக்காது.
அது மட்டும் இல்லாமல் அப்படியே 50 ரூபாய்க்கு எங்கள் ஊரில் இருக்குடா நீங்கள் சொன்னாலும் இந்த அளவுக்கு ஒரு தருவாங்களாங்கிறது கண்டிப்பாக கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் கறியாகவே கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லை, சூப்பு பாருங்க, இந்த கிண்ணம் பாருங்க, கிண்ணத்தோட சைஸை பாருங்க, எவ்வளோ பெரிய சைஸு. இது ஃபுல்லாக போட்டு எலும்பு கொழுப்பு கறி எல்லாம் கலந்து பாருங்க, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது. நீங்கள் எங்கே போய் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி கிடைக்காதுங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக அங்கே ஒரு கறி சூப்பில் கூட பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கறியாகவே போட்டு வச்சிருக்காங்க. போயிட்டு அவங்கள்ட்ட கேட்போம் 50 ரூபாய்க்கு எப்படி கட்டுப்படி ஆகுதுன்னு கேட்டுட்டு, அது மட்டும் இல்லை கடை எத்தனை மணிக்கு கரெக்டாக ஓப்பன் பண்ணாங்கன்னு ஒரு தடவை கேட்டுப்போம். ஐயா, உங்க பேர் என்னங்கய்யா?
அஜி முகமது.
அஜி முகமது. இப்படி மட்டன் இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு தர முடியுது, அதை மட்டும் சொல்லுங்க.
சொந்தமாக போடுறோம்ல,
சொன்ன
சொந்தமா நீங்க மட்டன் இருக்கிறீங்களா?
லாபத்தை பார்க்கறது கிடையாது. எனக்கு தேவையானதை எடுத்துக்கிறது, பாக்கியில் வியாபாரம் பண்ணிக்கிறது.
ஐயா, இது ஃப்ரெஷ்ஷு தானே,
ஓ, தேவையான கறி எடுத்துக்கிறது.
ஃப்ரெஷ்ஷு டெய்லியும் போடுறது.
டெய்லி அன்னன்னைக்கு போடுறது தானே, அதனால்
மட்டன் டெய்லி மட்டன் உண்டா காலையில? இங்க
மட்டன் உண்டு, சிக்கன் வியாபாரமும் உண்டு.
சிக்கன் வியாபாரம் உண்டு.
சிக்கன் யாரும் உண்டு. ஓ, அப்பதாங்க புரியுது ரகசியம் நானே. அவங்களே பாத்தீங்கன்னா மட்டன் வந்துட்டு டெய்லியும் காலையில மட்டன் அறுக்குறாங்களாமா. அந்த அறுக்கிற மட்டன்ல அவங்களுக்கு தேவையான கறி எடுத்துக்கிட்டு அதுக்கு சூப்புக்கு கறிக்கு எடுத்துக்கிட்டு மத்த கறியை வித்துடலாங்க போல இருக்கு.
தேவையானதை எடுத்துக்கிறது, வியாபாரம் பண்ணிக்க.
அதனாலதான் இவ்வளவு ரேட்டு கம்மியா தர முடியுது. உண்மையா நல்லா இருந்ததுங்கய்யா.
சரி, என்ன ஊருது கடை சொல்லுங்கள்?
காட்டாஞ்சாவடி.
கத்தஞ்சாவடியா? கத்தஞ்சாவடினா
காட்டாஞ்சாவடி
காத்தாஞ்சாவடி, தரங்கம்பாடி, குழுமங்கலம்.
உலகமங்கலம்.
இந்த பக்கம்
சிதம்பரம் சீர்காழியில இருந்து இந்த சூப்பு குடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணும் இல்லைங்க, பஸ்ல ஏறி காத்தஞ்சாவடி டிக்கெட் எடுத்தீங்கன்னா போதும், இறக்கி விட்டுருவாங்க. இறங்குனோம்னா ரைட் சைடுல கடறாங்க. உள்ள அந்த கடையை பாத்தீங்கன்னா தெரியும், வெளியில கூரை போட்டிருப்பாங்க, ஃபுல்லா படுதா போட்டிருக்கோம். உள்ள வந்தீங்கன்னா கடை திறந்துருந்ததுன்னா உங்களுக்கு லக்கு, சரியான ஒரு மட்டன் கிரேவியும் சூப்பும் அருமையா சாப்பிடலாம். உண்மையா உங்க சூப்பும் மட்டன் கிரேவி வேற லெவலில் இங்க பாருங்க.
வாங்க.
அது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா எலும்பே இல்லாத கறிங்க. ஃபுல்லா இங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷான கறி.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா இருக்குது.
இவங்க சொந்தமா ஆடை இருக்கிறதுனால இவ்வளவு ரேட்டுக்கு தராங்க, இவ்வளவு கம்மி ரேட்டுக்கு தந்துட்டு இருக்காங்க.
ஆ
இந்த தரங்கம்பாடி கோட்டைக்கெல்லாம் சுத்தி கித்தி பார்க்கணும்னு நினைச்சிட்டு வருவீங்க. வர நீங்க உங்களுக்கு இது மாதிரி தெரியாது.
வாங்க
அந்த இடத்துல நீங்க தரங்கம்பாடியிலே கடை இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே போயிடுவீங்க. நீங்க கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சீர்காழில இருந்து வந்தீங்கன்னா இந்த ரோட்டு வழியா வருவீங்க. அதே நீங்க காரைக்கால்ல இருந்து வந்தீங்கன்னா இந்த ரோட்டு வழியா வருவீங்க. அது தெரியுது பாருங்க, அதுதான் தரங்கம்பாடி பஸ் ஸ்டாண்டு. இந்த கத்தஞ்சாவடி பஸ் ஸ்டாண்டு பாத்தீங்கன்னா அதுதான். இங்க இறங்குனீங்கன்னா போதும், ரைட் சைடுல உங்களுக்கு வந்துட்டு கடை இருக்கும். சின்ன கடை தான். அந்த சைடுல பாத்தீங்கன்னா சுகுணா சிக்கன் போட்டிருக்கோம். அதை பாத்தீங்கன்னா உள்ள வந்துருங்க. நல்லா அருமையா.
பேர்லாம் எதுவும் கிடையாது, பேர்லாம் எதுவும் கிடையாது. ஆ
கடைக்கு பாத்தீங்கன்னா பேர்லாம் எதுவும் கிடையாது. வெளியில சும்மா அந்த சிக்கன் கடை போட்டு தான் வச்சிருப்பாங்க. உள்ள வந்துட்டு காலையில பாத்தீங்கன்னா மட்டன் சிக்கன் உண்டு. நைட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு நைட்னா 3 மணிலேருந்து உங்களுக்கு வந்து சூப்பு, 3 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் உங்களுக்கு சூப்பு மட்டன் கிரேவி இருக்கும். வேணுங்கிறத நீங்க வாங்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாங்க. வா பாருங்க, தப்பு வலிய வலிய இருக்குதுங்க.
போடுவா.
ம்.
கிலோ 800 ரூவா விற்கிது. வருத்தம் தெரியாமல் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா ஆமா, பாத்திரம் கட்டு வந்துடுறேன் சீக்கிரம்.
ஆ.
பேடிஎம்மில் 220 ரூபாய் பெறப்பட்டது.
ஆ? வா.
உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா லொகேஷன் பாத்தீங்கன்னா பின் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை போயிட்டு நீங்க போயிட்டு வந்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட VILLAGE FOOD SAFARI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா, பாய் பாய்.